கனவிதுதான் இனவிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், யார் வெல்லுவார்? ஓஹோ ஓஹோ.
ஏய், ஏன்னா மட்ட மத்தியானத்துல மல்லாக்கப்படுத்தி யோகாசனம் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
யோகாசனம் இல்லாம காலையில இருந்து ஒரே மண்டை வலி, மண்டை குடைச்சலா இருந்துச்சு. தாய் கிழவிட சொன்னேன், மாத்திரையை போட்டு படுறாண்டுச்சு. அதே மாத்திரையை போட்டு படுத்திருக்கேன்.
அதுக்கு என்ன மல்லாக்கப்படுத்து கிடக்க?
நீங்க என்ன லூசா? நின்றுகிட்டு மாத்திரையை போட்டா மாத்திரை நேரா வயித்துக்கு போயிடும். அப்புறம் எப்படி மண்டை வலியை கேட்கும்?
அதுக்கு
இப்படி படுத்துக்கிட்டு மாத்திரை போட்டோம்னா மாத்திரை நேரா மண்டைக்கு போகும், மண்டை வலி சரியாயிரும். இது கூட தெரியாம நாட்டுல நிறைய பேரு மாத்திரை போட்டு மண்டை வலி சரியாகாம திரியிறாங்க.
உண்மையிலே இவனை பத்தி படிக்க வச்சிருக்கு பத்து மணி ஷோ படத்துக்கு போயிருக்கலாம்.